வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாங்க. இந்தியால இருக்கிற நம்ம காலேஜ் பசங்களுக்கு கூகுள் ஒரு வருஷத்துக்கு ஜெமினி ஏஐ ப்ரோ பிளான இலவசமா தராங்களாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஜெமினி பயன்படுத்துற நம்ம பசங்கள்ல ஒரு 95% பேரு ரொம்ப நம்பிக்கையா ஃபீல் பண்றாங்களாம். இது பெரிய விஷயம் தானுங்க.
ஆமாங்க, கண்டிப்பா. இப்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தங்களுக்கு டெய்லி உதவ ஒரு கூட்டாளி மாதிரி ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல தாங்க இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
அதேதாங்க. அந்த வகையில கூகுள் இப்போ இந்த கல்வி வருஷத்துல மாணவர்களுக்கு உதவ ஒரு அட்டகாசமான சலுகை கொடுத்திருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு கூகுள் ஏஐ ப்ரோ முற்றிலும் இலவசம். வாங்க, இதுல என்னென்ன இருக்கு, இது எப்படி நம்ம பசங்களுக்கு உதவும்னு கொஞ்சம் பிரிச்சு மேயலாமாங்க. முதல்ல இந்த ஜெமினி வசதின்னு சொல்றாங்களே, அது அவங்களோட ஜெமினி 2.5 ப்ரோ மாடல் மூலியமா இயங்குதுன்னு சொல்றாங்க. இத வச்சு வீட்டு பாடம் செய்யறது, பரீட்சைக்கு தயாராகிறது, ஏன் கட்டுரை எழுதுற வரைக்கும் எல்லாத்துக்கும் உதவி கிடைக்கும்னு சொல்றாங்களே.
ஆமாங்க, இது சாதாரண கூகுள் தேடல் மாதிரி இல்ல. இது தகவல்களை தேடி தர்றது மட்டும் இல்லாம அதை தொகுத்து சில நேரம் புதுசா யோசனைகளை கூட உருவாக்கி கொடுக்க முயற்சி பண்ணுது. வீட்டு பாடத்துக்கு குறிப்பெடுக்கிறதுல இருந்து ஒரு கஷ்டமான கான்செப்டை புரிஞ்சுக்கிற வரைக்கும் இது உதவியா இருக்கலாங்க.
ஓ, அப்படியா?
ஆனா ஒண்ணு, இது கொடுக்கிற தகவல்களை நம்ம ஒரு தடவை சரி பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
புக் எல்லாமே ஒண்ணு. இது என்னங்க?
இது ரெண்டும் ரொம்ப பயனுள்ளதுங்க. குறிப்பா ரிசர்ச் பண்ற மாணவர்களுக்கு. இந்த நோட்புக் எல்எம் அப்படிங்கிறது நீங்க சேகரிச்சு வச்சிருக்கிற நோட்ஸ், பிடிஎஃப் ஃபைல்ஸ் இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு அதுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேட்டு பதில் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்மார்ட் நோட்புக் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ.
இப்போ அதுல 5 மடங்கு கூடுதல் வசதி தராங்களாம். அப்புறம் டீப் ரிசர்ச் இன்னும் ஆழமா தகவல்களை தேடி அலசி ஆராய்ஞ்சு கொடுக்க முயற்சி பண்ணும்.
அப்போ ரிசர்ச்சுக்கு ரொம்ப நேரம் மிச்சமாகும் இல்லைங்களா?
ஆமாங்க, நிறைய தகவல்களை பார்க்கும்போது இது ரொம்ப உதவும்.
சூப்பர். சரி, அப்புறம் இந்த ஜெமினி லைவ், VO3 அப்படின்லாம் இருக்குதே, வாய் விட்டு பேசலாம், வீடியோ உருவாக்கலான்னு, இதெல்லாம் படிப்புக்கு எந்த அளவுக்குங்க பொருந்தும்?
ஜெமினி லைவ் உங்க யோசனைகளை வாய்விட்டு பேசி பார்க்க, ஒரு கான்செப்ட் அதுகிட்ட சொல்லி விளக்க முயற்சி பண்ணி பார்க்க ஒரு டிஸ்கஷன் பார்ட்னர் மாதிரி உதவும். வியோ 3ங்கிறது டெக்ஸ்ட் இல்லைன்னா போட்டோ கொடுத்தா அதுல இருந்து வீடியோ பண்ணி தரும். இது ஒரு கிரியேட்டிவ் டூல், சில ப்ராஜெக்டுகளுக்கு யூஸ் ஆகலாம். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஜிமெயில், டாக்ஸ், ஷீட்ஸ் இதுலயே ஏஐ உதவி நேரடியா வர்றது வேலையை இன்னும் சுலபமாக்கும் பாருங்க.
ஆமாங்க, அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். சரி, இதுல ரொம்ப முக்கியமா அந்த 2 டெராபைட் ஸ்டோரேஜ் தரதா சொன்னீங்களே, 2 TBயா? அது எவ்ளோ பெருசுங்க?
2 டெராபைட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகங்க. சாதாரண நமக்கு கிடைக்கிற இலவச ஸ்டோரேஜை விட பல மடங்கு அதிகம்.
அப்படியா?
ஆமாங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான போட்டோஸ், ஆயிரக்கணக்கான மணி நேர வீடியோ லெக்சர்ஸ், ப்ராஜெக்ட் ஃபைல்ஸ்னு எல்லாத்தையும் இதுல சேமிக்கலாம். இது வந்து Google Drive, Gmail, Google Photos எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஸ்டோரேஜ் கிடைக்கும்.
அடேங்கப்பா! அப்போ மாணவர்கள் அவங்களோட எல்லா டிஜிட்டல் ஃபைல்ஸையும், ப்ராஜெக்ட், ரிசர்ச் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கவலையே இல்லாம சேமிச்சு வச்சுக்கலாம்.
நிச்சயமாங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
அப்போ இதுக்கு யாருங்க அப்ளை பண்ணலாம்? எப்படி அப்ளை பண்றது?
இது ரொம்ப முக்கியங்க. தகுதியுள்ள மாணவர்கள், அதாவது 18 வயசுக்கு மேல இருக்கிற காலேஜ் மாணவர்கள், அவங்களோட அதிகாரப்பூர்வ சலுகை பக்கத்துக்கு போகணும். அந்த கூகுள் ஆஃபர் பேஜுக்கு போய் வர செப்டம்பர் 15, 2025க்குள்ள பதிவு செஞ்சிடணும்.
ஓ, தேதி குறிச்சு வச்சுக்கணும். செப்டம்பர் 15, 2025.
ஆமாங்க, அதுக்குள்ள பதிவு செய்யணும். அந்த பக்கத்திலேயே யாருக்கெல்லாம் தகுதி இருக்கு, எப்படி பதிவு செய்யணுங்கிற முழு விவரமும் இருக்கும்.
சரிங்க. ஆக மொத்தத்துல பார்த்தா நம்ம இந்திய மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்புன்னே சொல்லலாங்க. படிப்புக்கும் சரி, புதுசா எதையாவது கத்துக்கிட்டு உருவாக்குறதுக்கும் சரி, இந்த ஏஐ கருவிகள் நிச்சயம் உதவும்னு தோணுது.
ஆமாங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஆனா ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே கருவிகள் தானுங்க. இதை நாம எப்படி சரியா பயனுள்ளதா பயன்படுத்திக்கிறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த மாதிரி ஏஐ கருவிகள் நம்ம கத்துக்கிற முறையை எப்படி மாத்த போகுது, இதோட சேர்த்து மாணவர்கள் வேற என்ன திறன்களை வளர்த்துக்கிட்டா எதிர்காலத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமாங்க, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அடுத்த அலசல்ல நம்ம இத பத்தி இன்னும் பேசலாம். சந்திப்போம்.